நம்மள நிறைய பேருக்கு அர்ஜுன் மெயின் பேட்டில் டேங்கை பற்றி தெரியும். இந்த பீரங்கி முழுக்க முழுக்க உள்நாட்டில் டொமஸ்டிக்கலாக மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய ஒரு பீரங்கி தான். இந்த பீரங்கியை எதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு நம்ம உருவாக்குறோம் அப்படின்னா டி செவன்டி டூ ரஷ்யா கிட்டேருந்து வாங்கின இந்த சோவியத் யூனியன் காலத்து பீரங்கிகளை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம உள்நாட்டில் ஒரு எம்பிடி ப்ரோக்ராமை உருவாக்கலாம்னு சொல்லி இந்த அர்ஜுனோட ப்ரோக்ராமை கொண்டு வரோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில். ஆனால் இந்த ப்ரோக்ராமில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் காரணமாகவும் இதோட டிலேஸ் மற்றும் பை டிசைன் அர்ஜுனில் இருக்கக்கூடிய லிமிட்டேஷன்ஸ் காரணமாக இந்திய ராணுவம் டி நைன்டி அப்படின்ற ரஷ்யாவோட அடுத்த ஜென்ரேஷன் பீரங்கியை ஆர்டர் பண்ணி அதை நம்ம ஆர்மியில் இண்டக்ட் பண்ணிட்டோம். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் அர்ஜுன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பீரங்கி ஒரு ஃபெயிலியர் அப்படின்னு இந்தியாவில் இருக்கிற எல்லாரும் கருதிக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி இந்த பீரங்கி சரியான நேரத்தில் வெளியே வராத காரணத்தினால பை டிசைன் இது ஒரு ஃபெயிலியராக இல்லைன்னாலும் ப்ராக்டிக்கலாக இது ஒரு ஃபெயிலியரான பீரங்கியாக மாறிடுச்சு. இப்படி இது போய்கிட்டு இருந்த தருணத்தில் இந்த அர்ஜுன் எம்பிடியை ரிவைவ் பண்ணுறதுக்கு, அதாவது இந்த பிளானை அப்படியே நம்ம தூக்கி செல்ஃபில் வைக்காமல் இதை ஓரளவுக்கு இந்தியன் ஆர்மியில் யூஸ் பண்ணுற மாதிரியும் அண்ட் இவ்வளோ தூரம் டெவலப் பண்ணது வேஸ்ட்டாக போயிடாமல் இருக்கிறதுக்காண்டியும் இராணுவம் கிட்டத்தட்ட நூற்றி பதினெட்டு பீரங்கிகளை ஆர்டர் பண்ணுது. இப்போ இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த அர்ஜுன் எம்பிடியில் இருக்கக்கூடிய சில முக்கியமான இன்ஜினியரிங் சிறப்பம்சங்கள் என்ன. ஏன்னா இந்த பீரங்கி ஃபெயிலியர் ஆனதுக்கு பல காரணங்கள் இருக்குது, பியூரோக்ரஸி இருக்குது, பாலிடிக்ஸ் இருக்குது, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஆனால் இந்த பீரங்கியை சக்ஸஸ்ஃபுல் ஆகணும் அப்படின்னு சொல்லி இதற்காண்டி உழைச்ச அந்த இன்ஜினியர் என்னென்ன மாதிரி நுட்பங்களை அட்வான்ஸ்டு ஃபீச்சர்ஸை டி நைன்ட்டியை கம்பேர் பண்ணுறப்ப இதில் பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். அண்ட் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கிற அந்த நூற்றி பதினெட்டு பீரங்கிகள் எப்போ நமக்கு சப்ளை ஆகுன்ற விஷயங்களையும் பார்க்கலாம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் டிபி டிஃபென்ஸ். இந்த டேங்கோட ஒரு முக்கியமான சிஸ்டமே பார்த்தீங்க அப்படின்னா இதோட ரியாக்டிவ் ஆர்மர். இந்த ரியாக்டிவ் ஆர்மர் முழுக்க முழுக்க இந்தியாவிலேயே உருவாக்கப்பட்டது, காஞ்சன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது. இந்த ரியாக்டிவ் ஆர்மரை தான் இந்த பீரங்கிகளில் முழுசாக நம்ம பயன்படுத்தி வச்சுருக்கோம். இப்போ இந்த பீரங்கியோட அடிப்படை டிசைனை ரியாக்டிவ் ஆர்மர் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது லெப்பர்டோட சிமிலராக இருக்கிறத நீங்கள் கவனிப்பீங்க. இதுக்கும் லெப்பர்டுக்கும் உண்டான அந்த சிமிலாரிட்டிக்கு காரணமே நம்ம முதல்ல ஜெர்மன் இன்ஜினியர்ஸ் கூட தான் இந்த டேங்கை டிசைன் பண்ணுறதுக்கு ஒரு கோடியில் ஒன்று சைன் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ ஜெர்மனோட அந்த லெப்பர்டு பீரங்கியோட அதே டிசைன் ஃபீச்சர்ஸை அடிப்படையில் கொண்டது தான் இந்த பீரங்கியும். இதை நீங்கள் இமேஜ் வைஸ் ரெண்டையும் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். இப்போது இந்த பீரங்கியை நம்ம டிசைன் பண்ணதுக்கப்புறமா இந்த பீரங்கியில் இருக்கிற டரட்டாக இருக்கட்டும், ரியாக்டிவ் ஆர்மர் ப்ரொடெக்ஷனாக இருக்கட்டும், அண்ட் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய சிஸ்டம்ஸாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணுறோம். முழுக்க முழுக்க இந்தியாவோட ஜியாகிராஃபி, இந்தியாவோட ரெக்குவயர்மெண்ட் அப்படின்னு சொல்லி நம்ம இதில் இன்கார்பரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த இடத்துல தான் பெரிய பிரச்சனை வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆர்மி ஒரு பீரங்கி வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்குயர்மெண்ட் ஒன்று கொடுப்பாங்க. இந்த ரெக்குயர்மெண்ட் எதை பேஸ் பண்ணி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆர்மியோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி இருக்கும். அவங்க இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பீரங்கிகளை ஆப்ரேட் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த ஆப்ரேஷன்லேருந்து அவங்க கற்றுக்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ், அது கூடவே சேர்த்து இந்தியாவோட ஜியோகிராஃபி என்ன, நம்மளோட எதிரிகள் எங்கே இருக்காங்க, அந்த எதிரிகளை தாக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான நிலப்பரப்பில் நம்ம சண்டை போடணும், அண்ட் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ் என்ன. இப்போ ஒரு பீரங்கியை நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு இடத்துலேருந்து அந்த இன்னொரு இடத்துக்கு நம்ம அப்படியே பீரங்கியை ஓட்டிகிட்டு போக மாட்டோம். அதை ட்ரக்குலேயோ ட்ரெயின்லேயோ வச்சு தான் டிரான்ஸ்போர்ட் பண்ணுவோம். இல்லை நம்ம போர் விமானங்கள் மூலமாகவும், அதாவது டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட் மூலமாகவும் பீரங்கிகளை டிரான்ஸ்போர்ட் பண்ணலாம். ஸோ அப்படி இந்தியா கிட்ட என்னென்ன மாதிரி சிஸ்டம்ஸ் இருக்குது. ஸோ இப்படி எல்லாத்தையும் கன்சர்வேஷனில் கொண்டு தான் நம்ம ஒரு பீரங்கிக்கு இந்த பீரங்கி வந்து எனக்கு இவ்வளோ வெயிட்டில் இருக்கணும், இவ்வளோ தூரம் ப்ரொடெக்ஷன் அது எனக்கு கொடுக்கணும், இந்த அளவுக்கு இதில் ஃபயர் பவர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்மி ஒரு ரெக்குயர்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த ரெக்குயர்மெண்ட் வந்து ரியலிஸ்டிக்காக இருக்கும். அதாவது இன்ஜினியரிங் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அச்சீவ் பண்ணக்கூடிய அந்த விஷயத்தை மட்டும்தான் ஆர்மி ரெக்குயர்மெண்ட்டாக வைப்பாங்களே தவிர, சும்மா கண்ணா பின்னான்னு எனக்கு இவ்வளோ ஃபயர் பவர் இருக்கணும், இவ்வளோ ஆர்மர் ப்ரொடெக்ஷன் இருக்கணும், இவ்வளோ தான் வெயிட் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க பேச மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு அளவுக்கு வெயிட் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பீரங்கி வந்து நாற்பத்தஞ்சு டன்னில் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அந்த நாற்பத்தஞ்சு டன்னுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் நீங்கள் ஆர்மரை போட முடியும். அதை விட அதிகமாக நீங்கள் ஆர்மர் எதிர்பார்த்தீங்கன்னா அந்த டேங்கோட வெயிட்டு ஆப்வியஸாக கூட தான் போகுது. ஸோ இந்த மாதிரி ரியலிஸ்டிக்கான சில பேராமீட்டர்ஸ் இருக்குது. இந்த பேராமீட்டர்ஸை ஆர்மி ஆழ்ந்து ஆராய்ந்து தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் அந்த நாற்பத்தஞ்சு டன். இப்போ இந்த நாற்பத்தஞ்சு டன்னில் நம்ம உருவாக்க வேண்டிய அந்த அர்ஜுன் பீரங்கி டிலேவின் காரணமாக, அதாவது இதோட ப்ரோட்டோடைப் ரிலீஸ் ஆகும், ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா புதுசாக ஏதாவது ஒரு சிஸ்டம் வரும், அந்த சிஸ்டமுக்கு ஆர்மி அப்டேட்டை கேட்பாங்க, இந்த சிஸ்டம் வந்திருக்கு இதை நீங்கள் அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் அப்படி ஒவ்வொரு சிஸ்டமாக வரும், ஒவ்வொரு நேரங்களில் இந்த ப்ராஜெக்ட் வந்து டிலே ஆகிட்டே போகும். ஸோ இப்படி கடைசியில் எல்லா சிஸ்டமையும் அப்டேட் பண்ணி ஒரு வழியாக ஆர்மி சொன்ன எல்லா ரெக்குயர்மெண்ட்டையும் பூர்த்தி செஞ்சு இந்த டேங்க்கு ப்ரொடக்ஷனுக்கு ரெடியாகி வர்றப்ப இதோட வெயிட் என்னவாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ளோஸ் டு ஐம்பத்தெட்டு டன்னில் இருந்துச்சு. என்னடா இது ஐம்பத்தி எட்டு டன்னில் இருக்குது, நம்ம கேட்டது நாற்பத்தஞ்சு டன்னில் அப்படின்னு சொல்லி ஆர்மி குழப்பம் அடைகிறாங்க. ஆர்மியால் அதை ப்ராக்டிக்கலாக பயன்படுத்த முடியாமல் போச்சு. பட் ஸ்டில் இந்திய ராணுவம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த பீரங்கியோட ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் அர்ஜுன் மார்க் ஒன்னை வந்து டி நைன்ட்டியோட கம்பேர் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி டெஸ்ட் பண்ணுறப்ப எல்லா விதத்துலையும் டி நைன்ட்டியை விட இது லேக் ஆகிக்கிட்டு இருந்துச்சு. எந்த ஒரு இடத்துலையும் டி நைன்ட்டியை இது பீட் பண்ணலை. ஸோ ஆர்மி என்ன பண்ணுறாங்க, ஏகப்பட்ட இம்ப்ரூவ்மெண்ட்ஸை கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் இருக்குது, இந்த இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பண்ணால் மட்டும்தான் இந்த பீரங்கி எங்களால் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி திருப்பி மறுபடியும் டிஆர்டிஓட்ட கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த ஐம்பத்தி எட்டு டன் பீரங்கி எடுத்து டிஆர்டிஓ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க சொன்ன எல்லா இம்ப்ரூவ்மெண்ட்ஸையும் கொடுக்குறாங்க. கொடுத்து இப்போது அர்ஜுன் மார்க் ஒன் ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய பீரங்கியை ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த பீரங்கியோட சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டி நைன்ட்டி அது பல விதத்தில் அவுட் பர்ஃபார்ம் பண்ணுது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த மார்க் ஒன் ஏவை ராஜஸ்தானில் கொண்டு போய் ஃபயர் பண்ணி பார்த்தாங்க. அப்படி ஃபயர் பண்ணி பார்க்குறப்ப டி நைன்ட்டியை கம்பேர் பண்ணுறப்ப இது ரொம்ப அக்யூரேட்டாக இருக்குது. ப்ளஸ் இதில் இருக்கக்கூடியவங்க, அதாவது நாலு மெம்பர் இருப்பாங்க, டி நைன்ட்டியில் மூணு பேர் தான் இருப்பாங்க. இந்த நாலு க்ரூவும் சேர்ந்து வேலை செய்கிறதுக்கு அங்கே இருக்கிற சிஸ்டம்ஸ் வந்து ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, இந்த பீரங்கியில் ட்ராக்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது. அதாவது டார்கெட்டை ட்ராக் பண்ணக்கூடிய ஒரு ஃபெசிலிட்டி. இதை பற்றி நான் சிம்பிளாக உங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னா, பீரங்கியோட டரட், அதாவது அந்த பீரங்கிலேருந்து தோட்டா வெளியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த குழாய், அது வந்து நார்த்து சைடை ஃபேஸ் பண்ணியிருக்குன்னு வச்சுக்கலாம். டரட் வந்து நார்த்து சைடை ஃபேஸ் பண்ணியிருக்கு. இதுக்குள்ளே இருக்கக்கூடிய கமாண்டர் வந்து உள்ள ஒரு சிஸ்டம் இருக்கும். அதாவது அந்த சிஸ்டம் வந்து இன்ஃப்ராரெட் கேமரா இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். இதை வந்து உள்ளேருந்தே ஆப்ரேட் பண்ணுவாங்க. ஏன்னா கமாண்டர் வெளியே வந்தாருன்னா கமாண்டர் ஈஸியாக சுட்டுடலாம்ல. ஸோ அந்த மாதிரி கமாண்டரை பாதுகாக்கிறதுக்கு கமாண்டர் உள்ளேருந்தே த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அவரை சுற்றி என்ன இருக்குன்றதை கேமராஸ் மூலமாக பார்க்கலாம். இது மோஸ்ட்லி இன்ஃப்ராரெட் கேமராஸாக தான் இருக்கும். ஸோ அந்த இன்ஃப்ராரெட் கேமராஸ் மூலமாக கமாண்டர் வந்து சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்படி பார்க்குறப்ப டரட்டோட டைரக்ஷன்லேருந்து ஆப்போசிட் சைடில் ஒரு எதிரி இருக்கான். இப்போ அந்த எதிரியை இவர் பார்த்துட்டாரு. அண்ட் அந்த எதிரியை கொல்லணும் அப்படின்னா இந்த டரட்டு வந்து திருப்பி அந்த எதிரியை நோக்கி திரும்பணும். அப்படி திரும்புறதுக்கு அவர் என்ன பண்ணுவார்னா, டரட்டோட ஆப்ரேட்டர்கிட்ட சொல்லுவார், இங்கே எதிரி இருக்கான், அதாவது டெக்னிக்கல் டேர்ம்ஸில் சிக்ஸ் ஓ கிளாக்கில் எதிரி இருக்கான் அப்படின்னு அவர் சொன்னாருன்னா, டரட் ஆப்ரேட்டர் வந்து சிக்ஸ் ஓ கிளாக்கு டரட்டை திருப்பி அவர் அந்த எதிரியை எய்ம் பண்ணணும். ஆனால் இப்படி அவர் பண்ணாமல் இந்த ஆட்டோமேட்டிக் டார்கெட் ட்ராக்கிங் சிஸ்டம் என்ன பண்ணும் அப்படின்னா, அவரோட கையில் ஒரு பட்டனை கொடுத்துரும். அந்த பட்டனை அவர் அமுக்குனாலே போதும், டரட் ஆட்டோமேட்டிக்காக அந்த டார்கெட்டை நோக்கி திரும்பும். கமாண்டர் எங்கே பார்த்துக்கிட்டு இருக்காரோ அந்த சைடுக்கு டரட் ஆட்டோமேட்டிக்காக திரும்புகிற மாதிரியான ஒரு சிஸ்டம். இந்த சிஸ்டம் வந்து ஒரு போர் சூழலில் டி நைன்ட்டியில் இருக்கக்கூடிய அந்த சிஸ்டம்ஸை கம்பேர் பண்ணுறப்ப இங்கே இருக்கிற ஆப்ரேட்டர்ஸுக்கு வந்து எளிதாக இருக்கிற காரணத்தினால, அதாவது ஒரு டார்கெட் ஐடென்டிஃபை பண்ணி டக்குன்னு அதை நோக்கி டரட்டை திருப்புறதுக்கு எளிதாக இருக்கிறதுனால அவங்கள கம்பேர் பண்ணுறப்ப இந்த பீரங்கியில் இருக்கக்கூடிய அந்த ஆப்ரேட்டர்ஸ் இந்த பீரங்கியை ரொம்ப சுலபமாக பயன்படுத்தி அதை கம்பேர் பண்ணுறப்ப இதில் அதிகமான டார்கெட்ஸை நியூட்ரலைஸ் பண்ணுறாங்க. இப்போது இதை தாண்டி இதில் இருக்கக்கூடிய ஸ்மோக் டிஸ்பென்சர், இந்த ஸ்மோக் டிஸ்பென்சர் அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்மோக்கை ஏற்படுத்தும், அவ்வளோதான். இந்த ஸ்மோக்கை த்ரோ பண்ணுறதுக்குன்னு சொல்லி ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்கும். அந்த சிஸ்டம் வந்து டரட்டோட டைரக்ஷனில் தான் அதுவும் இருக்கும். டரட் எந்த சைடு திரும்புதோ அந்த சைடு தான் அந்த ஸ்மோக் டிஸ்பென்சர் வந்து திரும்பும். ஆனால் அப்படி டரட்டை திருப்பாமல் ஸ்மோக் டிஸ்பென்சரே ஆட்டோமேட்டிக்காக திரும்புகிற மாதிரியான சிஸ்டமை நம்ம இதில் இன்கார்பரேட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இன்ஜினியரிங் ரிலேட்டடாக இந்த டேங்க்கில் பயங்கரமாக அப்கிரேட் பண்ணியிருக்கோம். இதில் இருக்கிற காஞ்சன் அப்படின்ற எக்ஸ்ப்ளோசிவ் ரியாக்டிவ் ஆர்மராக இருக்கட்டும், இதோட அந்த பேரலோட ஸ்டேபிளைசராக இருக்கட்டும், இது எல்லாமே உள்நாட்டில் ஒவ்வொரு விஷயமா கவனித்து நம்ம துல்லியமாக உருவாக்குறோம். இதோட அந்த பேரல் ஸ்டேபிளைசேஷனை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஹரிசாண்டல் அண்ட் வெர்டிக்கல் மூவ்மெண்ட்டு இதையுமே அதால் பண்ண முடியும். எப்படின்னா, இப்போ ஒரு பீரங்கியை வந்து எதிரியை எய்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு, அந்த டரட் வந்து எதிரியை பார்த்து கரெக்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். டேங்க் மூவ் ஆகிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த எதிரியை சுடணும் அப்படின்னா கரெக்டாக சுட முடியாது. ஏன் அப்படின்னா பள்ளம் மேடு இருக்கும், பள்ளத்தில் இறங்குறப்ப அந்த டரட் வந்து கீழே போகும், மேட்டில் ஏறுறப்ப டரட் வந்து மேலே போகும். ஸோ இப்படி அந்த டரட் வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா. இதை கரெக்டாக ஸ்டேபிளைஸ் பண்ணி ஒரு தடவை எதிரியை லாக் பண்ணோம் அப்படின்னா டேங்க் வந்து எப்படி நகண்டாலும் பள்ளம் மேட்டில் போனாலும் டரட் வந்து கரெக்டாக ஸ்டேபிளைஸ்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஜைரோஸ்கோபிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸையும் அந்த டேங்க்கில் வந்து நம்ம கொண்டு வரோம். இப்படி ஏகப்பட்ட விஷயத்தில் நம்ம இதை இம்ப்ரூவ் பண்ணி கடைசியில் இந்த மார்க் ஒன் ஏவை வெளியே கொண்டு வரப்ப இதோட வெயிட் வந்து கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு டன்னு. ஸோ நாற்பத்தஞ்சு டன்னில் இருக்க வேண்டிய இந்த பீரங்கி அறுபத்தி எட்டு டன்னுக்கு போயிருச்சு. இப்போது இந்த இடத்துல தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. ஏன்னா இந்திய இராணுவம் என்ன சொல்லிட்டாங்க, அறுபத்தெட்டு டன் எடை இருக்கக்கூடிய இந்த பீரங்கியை எங்களால் நார்த் இந்தியாவில் வடக்கு பகுதியில் லே லடாக்கில் கொண்டு போய் நிறுத்த முடியாது. அங்கே கொண்டு போகிறதுக்கான டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி அறுபத்தெட்டு டன்னுக்கு வந்து நமக்கு இல்லை. அதை ஓப்பனாக சொல்லிட்டாங்க. இப்போது இந்த அறுபத்தெட்டு டன்னை நீங்கள் உலகத்தில் இருக்கிற மித்த பீரங்கிகளோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எம் ஒன் ஏப்ரம்ஸ் அறுபத்தி நாலு, மெர்கவா டேங்கு அறுபத்தி நாலு, சேலஞ்சர் அறுபத்தி நாலு, வேர்ல்டோட ஹெவியஸ்ட் பேட்டில் டேங்க்ஸே அறுபத்தி நாலு தான். ஆனால் நம்ம அறுபத்தெட்டு டன்னுக்கு டேங்கை உருவாக்கி வச்சுருக்கோம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் மொபிலிட்டி ரிலேட்டடான பிரச்சனை தான். டி நைன்டி பீரங்கி நாற்பத்தஞ்சு டன்னில் இருக்குது. இதுக்கு ஆயிரம் ஹார்ஸ் பவர் என்ஜினை நம்ம பொருத்தணும் அப்படின்னா இதோட பவர் டு வெயிட் ரேஷியோ வச்சு பார்க்குறப்ப இது நல்லாவே மொபிலைஸ்டாக போகும். ஆனால் அர்ஜுன் எம்பிடி வந்து அறுபத்தி எட்டு டன்னு, இதில் நம்ம ஆயிரத்தி ஐநூறு ஹார்ஸ் பவர் என்ஜினை போட்டோம் அப்படின்னா இது டி நைன்டி அளவுக்கு வேகமாக போக முடியாது. அது இன்னொரு பிரச்சனை. இப்படி இந்த வெயிட்டை காரணமாக வச்சு பல இடங்கள்ல இந்த டேங்கை நம்ம சரியாக பயன்படுத்த முடியாமல் போகுது இல்லையா ப்ராக்டிக்கலாக. இதுதான் இந்த ஃபெயிலியருக்கான காரணம். அண்ட் இந்த வெயிட்டு ஏறினதுக்கான ரீசனுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட ப்ரோலாங்டு டிலே தான். ஒவ்வொரு தடவையும் டிலே ஆகி டிலே ஆகி ஒரு பேஸை நீங்கள் போட்டுருவீங்க, ஒரு அஸ்திவாரத்தை ஒன்று போட்டுருவீங்க. அஸ்திவாரத்துக்கு மேலே வந்து நீங்கள் பில்டிங்கை கட்டிக்கிட்டே போகிறப்ப நீங்கள் ஃப்ளோரை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகலாம். ஆனால் கீழே இருக்கிற அஸ்திவாரத்தை வந்து நீங்கள் மாடிஃபை பண்ண முடியாது. ஸோ நீங்கள் பாட்டுக்கு ஃப்ளோரை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போனீங்க, அஸ்திவாரத்தை மாடிஃபை பண்ணாமல் அப்படின்னா பில்டிங் கொலாப்ஸ் ஆயிரும். ஸோ அந்த விஷயந்தான் இதுலேயும் நடந்திருக்கு. இதோட அடிப்படை டிசைன் வந்து ஓரளவுக்கு தான் சிஸ்டம்ஸை தாங்கும். அந்த அளவுக்கு சிஸ்டம்ஸை தாங்க விடாமல் இதை keep on modify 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 மாடிஃபைன்னு பண்ணி கடைசியில் இது அப்படியே கொலாப்ஸ் ஆகி நிற்கிது. இதுதான் இந்த பீரங்கியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. அண்ட் இந்த பிரச்சனையை வந்து நம்ம அடுத்த ப்ராஜெக்டில் கண்டிப்பாக தீர்த்துருவோம்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா மார்க் டூவை வந்து நம்ம உருவாக்க ஆரம்பிச்சிட்டோம். மார்க் டூ அப்படின்னு சொல்லக்கூடியது இந்தியாவோட ஃபியூச்சர் மெயின் பேட்டில் டேங்க்கு. இது முழுக்க முழுக்க டொமஸ்டிக்கில் தான் இருக்கும். டி ஃபோர்டீன் அர்மாட்டாவை நம்ம வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். பட் இது எப்படி போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ட் அர்ஜுன் எம்பிடி அப்படின்ற இந்த டேங்க்குக்கு நிறையவே இன்ஜினியர்ஸ் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த இன்ஜினியர்ஸ் சைடு தப்பு இல்லை, இந்த டேங்க் ஃபெயிலியர் ஆனதுக்கு பியூரோக்ரஸியும் பாலிடிக்ஸும் தான் காரணம். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் பல தகவல் தெரிந்து கொள்ள டிபிடிஎஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.